ஏப்ரல் 23 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் மேடையில் சண்முகம், முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி இவங்களுடைய முகத்தில் கரிய பூசிட்டாங்க. அங்கே வந்திருந்த எல்லாருமே சண்முகத்தை பற்றி பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரத்னாவை அந்த ஸ்கூலுடைய ஹெச்எம்மை விட்டு முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி ரெண்டு பேருமே பயங்கரமாக திட்ட வைக்கிறாங்க. எங்க ரத்னா டீச்சர், நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு டீச்சரா இல்லை ஹெச்எம்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? சொந்த ஊர்லேயே போஸ்டிங் போட்டதுனால தான் ஒரு ஹெச்எம்மா நான் உங்ககிட்ட சொன்ன எந்த ஒரு ஆர்டருமே நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க, அப்படிதானே? இப்போ நான் சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி ரெண்டு பேரையும் தானே இந்த ஸ்கூலுடைய சீஃப் கெஸ்ட்டாக நான் வந்து உங்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொன்னேன். ஆனால் நீங்கள் என்னடான்னா உங்கள் அண்ணன் சண்முகத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரத்னாவை கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூலில் விழா எல்லாம் முடிஞ்சதுனால சண்முகம், பரணி எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்தாடுறாங்க. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே ஹெச்எம்ஐ தனியாக மீட் பண்ணி, இங்கே பாருங்க சார், இதுக்கப்புறமா அந்த ரத்னா டீச்சர் இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடாது, அவங்கள உடனே ஸ்கூலை விட்டு அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார், திடீர்னு ஒரு டீச்சரை வந்து ஸ்கூலை விட்டு அனுப்புனா கண்டிப்பாக பிரச்சனையாகும் சார். ஏதாவது ஸ்டூடெண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இவங்களுடைய நடவடிக்கை, இவங்களுடைய வேலை சரியில்லாமல் இருந்துச்சுன்னா தான் சார் நாங்கள் திடீர்னு அவங்கள சஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லி நான் சஸ்பெண்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக என்னோட வேலைக்கு பின்னாடி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஹெச்எம் சார், நீங்கள் மட்டும் இன்னைக்கு அந்த ரத்னா டீச்சரை சஸ்பென்ஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாகவே இந்த போஸ்டில் இருந்து வேற ஒரு ஊருக்கு போஸ்டிங்லாம் போக மாட்டீங்க. நிரந்தரமாக இனி பள்ளிக்கூடத்துக்கே எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு நான் உங்களை பண்ணிடுவேன் அப்படின்னு முத்துப்பாண்டி மிரட்டுறாங்க. ஹெச்எம்மும் வேற வழி இல்லாமல் ரத்னாவை கூப்பிட்டுட்டு வர சொல்கிறாங்க. எங்க பாருங்க ரத்னா டீச்சர், உங்களுடைய நடவடிக்கை இன்னைக்கு சேஞ்ச் ஆயிருக்குது. நான் சொன்ன எந்த வேலையுமே நீங்க சரியா பண்ணல, அதனால இந்தங்க அப்படின்னு சொல்லி லெட்டரை தூக்கி கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை பார்த்தா அதுக்குள்ள ரத்னா டீச்சர் வந்து சஸ்பெண்ட் ஆன லெட்ரு வந்து இருக்குது. என்ன சார், என் மேலே என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, எதுக்காக என்னைய சஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி ரெண்டு பேருமே உள்ள வர்றாங்க. எல்லாம் உங்களோட வேலை தானா? எங்க அண்ணனை தோக்கடிக்கணும்னு நினைச்சு எல்லா விஷயத்துலையுமே நீங்க தான் தோத்து போய்கிட்டே இருக்கிறீங்க. கேவலம் என்னைய வேலை விட்டு நிறுத்துறதுனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் வந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டிய பயங்கரமா திட்டிட்டு ரத்னா அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாடுறாங்க. வீட்டுல உட்காந்துக்கிட்டு ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கிறாங்க ரத்னா. பரணி, சண்முகம் எல்லாருமே வந்துட்டு, என்ன ஆச்சு ரத்னா, எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற, ஸ்கூல் டைம் தானே, நீ எதுக்காக இப்ப வீட்டுல இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைன்னு அந்த சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ஹெச்எம் சாரை நல்லா மிரட்டினதுனால அவர் பயந்துக்கிட்டு எனக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமா நான் ஸ்கூலுக்கு டீச்சரை வேலைக்கு போக முடியாது, என்னை ஸ்கூல்ல இருந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. அது கேட்ட உடனே முத்துப்பாண்டிய எப்படியாவது அவனை கொன்னே ஆகணும், அவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான் அப்படின்னு மறுபடியும் கோவத்தோட சண்முகம் அருவாளை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்பதான் பரணி தடுத்து நிறுத்துறாங்க. எதுக்கு எடுத்தாலும் எதுக்குடா உனக்கு முன்கோபம் வருது, எதுவா இருந்தாலும் பொறுமையா யோசிச்சேன்னா கண்டிப்பா அதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சண்முகம் இப்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கிறாங்க.